ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் காணும் பொங்கல் அன்று பக்தோத்தித பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சுவாமி சிறப்பு பூஜை அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து சுவாமி கிளைக்கொண்டு வாகனத்தில் எழுந்தருளி மங்கள வாத்தியங்கள் முழங்க பகல் இரவாக கிரிவலம் வந்து கிராம பொதுமக்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்தார். இதில் கொடைக்கல், கொடைக்கல் மோட்டூர், புதுக்குடியனூர், புத்தேரி, பத்மாபுரம், கருமாரியம்மன் கூட்டு சாலை உள்ளிட்ட பகுதிகளில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட மண்டபத்தில் சுவாமி எழுந்தருளினார். இதில் இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கடிகாத்திரி பஜனை குழுவினர் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு சாமியிடம் கிரிவலம் வந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏ காத்தே அப்படியே அப்படியே பாகதர் அப்படி போ, அப்படி போ, அப்படியே அண்ணா, அப்படியே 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 வேணா, ரிவர்ஸ் வேணா, அப்படியே ரிவர்ஸ் வா, அப்படியே ரிவர்ஸ் வாமா. ஓ சுப்பிரமணியன் அப்படியே வா. சுப்பிரமணியன் அப்படியே வா, அப்படியே வா. அது வாங்கிக்கோ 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 தம்பி, பாத்துட்டியா? போடு. ஆ ஏய் இருமா இருமா.